السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹு தாலாவின் பேரால் என்னுடைய இந்த ஹுத்பா பிரசங்கத்தினுடைய தமிழாக்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் கண்ணியத்தின் தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த ஆண் பெண் அனைவர் மீதும் உண்டாவதாக என்ற வாழ்த்தை சொல்லியதன் பின்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தை மிக அழகான திட்டமிடலோடு கட்டமைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா எம்மை படைத்து எமக்கு தேவையான அத்தனை தேவைகளையும் நிவர்த்தி செய்து வைத்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற, பருவமடைந்த ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் இருக்கின்ற ஒரு உணர்வை திருமணம் முடிக்க வேண்டும். ஒரு ஆணுக்கு பெண் மேல் இருக்கின்ற உணர்வு, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மேல் இருக்கின்ற அந்த உணர்வு, அதனை ஆகுமான முறையிலே நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா திருமணம் என்ற ஒரு வணக்கத்தை விதித்திருக்கின்றான். திருமணம் என்பது ஒரு இபாதத் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஒரு மனிதன் திருமணம் முடிக்கின்ற பொழுது அவன் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு ஒரு வணக்கம் செய்கிறான் என்ற உணர்வு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். திருமணம் முடித்திருக்கின்ற நாம் ஒரு பெருவணக்கத்தை செய்திருக்கிறோம் என்ற உணர்வோடு வாழ வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே وَكَيْفَ تَأْخُذُونَهُ وَقَدْ أَفْضَى بَعْضُكُمْ إِلَى بَعْضٍ وَأَخَذْنَ مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا. சூரா நிசாவினுடைய 21வது வசனம். அந்த திருமணத்தை பற்றி அவன் சொல்லுகின்ற பொழுது, அதனை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்கிறீர்கள்? உங்களிடமிருந்து அந்த பெண் உறுதியான வாக்குறுதியை பெற்று உங்களில் ஒருவரோடு ஒருவர் நீங்கள் கலந்து விட்டீர்களே, இந்த தருணத்தை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே ஒரு திருமணம் என்பது ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றோடொன்று இரண்டர கலந்து தம்முடைய அத்தனை செயற்பாடுகளிலும் அத்தனை விவகாரங்களிலும் இருவரும் கலந்து பேசி வாழ்வதுதான் அந்த வணக்கத்தினூடாக அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம். வெறுமனே அகத் திருமணத்தை செய்துவிட்டோம், நாம் ஒரு பாடு மனைவி ஒரு பாடு என்று வாழ்கின்ற வாழ்க்கை Islam த்தின் பார்வையில் பிழையானது சகோதரர்களே. அதே போன்று மற்றொரு அல் குர்ஆனிய வசனம் சொல்கிறது, வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், நீங்கள் அவர்களோடு அந்த பெண்களோடு நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன, நீங்கள் அவர்களை வெறுத்தால், ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வயஜஅல அல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, சில போது நீங்கள் வெறுக்கின்ற அந்த விடயங்களில் அல்லாஹு தாலா பலவிதமான நலவுகளை ஹைறுகளை வைத்திருப்பான் என்று அல் குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. இந்த வசனத்துக்கு இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்கின்ற பொழுது, வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், நல்ல நல்ல முறையில் அவர்களோடு நடந்து கொள்வதென்பது நல்ல பேச்சுக்களை அவர்களோடு பேசுவது, நம்முடைய எல்லா சொல்லாடல்களும் நாம் பேசுகின்ற எல்லா வார்த்தை பிரயோகங்களும் நல்லதாக, இனிமையானதாக, அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியதாக, நலவானதாக, அல்லாஹ்வும் ரசூலும் விரும்பக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போன்று நல்ல செயல்களை செய்வது, அவர்களோடு நாம் வாழுகின்ற பொழுது எம்முடைய செயற்பாடுகள் நலவானதாக, அவர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக, இருக்க வேண்டும். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதாக, அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதாக அந்த செயற்பாடுகள் இருக்க வேண்டும். அதே போன்று நல்ல தோற்றம், எம்முடைய தோற்றத்தை, எம்முடைய இந்த உடல் அமைப்பை அவர்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அது மகிழ்ச்சி தருவதாக, கண் குளிர்ச்சியானதாக இருக்க வேண்டும் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். அதே போன்று அவர்களுக்கும் ஆண்கள் எவ்வாறு பெண்களுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டுமோ அதே போன்று பெண்களும் ஆண்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. வலிர்ரிஜாலி அலைஹின்ன தரஜா வல்லாஹு அஸீஸுன் ஹக்கீம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் திருமணம் முடித்த எம்முடைய பெண்கள் அவர்களோடு நாம் எல்லா விதத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். எம்முடைய வாழ்க்கை முழுவதும் அவர்களை திருப்திப்படுத்துவதாக, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டதாக, எம்முடைய சொல் செயல் அத்தனையிலும் அவர்கள் மகிழ்ச்சிப்படுவதாக அந்த வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆன் எம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. அதே போன்று இமாம் இப்னு கசீர் அவர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், நாம் எம்முடைய கஷ்டங்களின் போது பொறுமை காப்பது அது எமக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் பல நன்மைகளை ஈட்டித்தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதே வசனத்துக்கு இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யுர்சக் மின்ஹா வலதன், அல்லாஹு தாலா அந்த நலவினூடாக ஒரு குழந்தை பாக்கியத்தை அவர்களுக்கு வழங்குவான். அதே போன்று அந்த அவர்களுக்கு கிடைத்த குழந்தை பல நலவுகளை அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்கும் என்று அந்த அல் குர்ஆனிய வசனத்துக்கு அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் வாழ்க்கை. எனவே நாம் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் எம்மை புரிந்து கொள்ள வேண்டும். இருவருடைய உணர்வுகளும் சரிசமமாக இருக்க முடியாது. பல ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். அந்த ஏற்ற தாழ்வுகளை நாம் மதித்து அனுசரித்து நடந்து கொள்வதுதான் அல்லாஹு தாலா திருமணம் என்ற வாழ்க்கையினூடாக எம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற விடயமாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யஃப்ரக் முஃமினுன் முஃமினத்தன், ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணின் மீது பொறாமை கொள்ளக்கூடாது. இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன், அவளிடமிருந்து ஒரு பண்பை, ஒரு செயலை நாம் வெறுத்தால் ரதிய மின்ஹா ஆஹர், இன்னொரு பண்பு நாம் விரும்பக்கூடியதாக இருக்கும் என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இதனை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே நாம் விரும்பாத ஒரு விடயம் அவர்களிடம் இருக்கின்ற பொழுது அதே சந்தர்ப்பத்தில் நாம் அதிகம் விரும்பக்கூடிய ஒரு விடயம் இருக்கும், ஒரு செயல் இருக்கும். எனவே நாம் திருப்திப்பட்டு கொள்ள வேண்டும். எம்முடைய வாழ்க்கையில் அந்த ஒரே செயலை வைத்து, நாம் விரும்பாத அந்த ஒரே செயலை வைத்து நாம் விபரீதமான முடிவுகளுக்கு சென்றுவிடக்கூடாது என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. எனவே விருப்பமானவைகள் இருக்கும், விருப்பம் இல்லாதவைகள் இருக்கும். எல்லாவற்றையும் அனுசரித்து அவர்களுக்கு உபதேசம் செய்து நலவான விடயங்களில் இருவரும் ஒன்று சேர்ந்து, பிழையான விடயங்களில் இருவரும் விலகி நின்று இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த ஹதீஸ் எமக்கு உணர்த்துகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் மற்றும் ஒரு ஹதீஸ், இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, அதாவது பெண்களை நன்றாக நடத்துங்கள். ஃபஇன்னஹுன்ன ஹுலிக்ன மின் துலா, அதாவது அவர்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறார்கள். வஇன்ன அவஜ ஷைஇன் ஃபி துலா அஅலா, அந்த விலா எலும்பின் ஒரு வளைந்த பகுதி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு மீண்டும் நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஸ்தௌசௌ பின் நிசாஇ கைரா, பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் இரண்டிலுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற மற்றும் ஒரு ஹதீஸ், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் தன்னுடைய குடும்பத்துக்கு எவர் சிறந்தவரோ அவர்தான் சிறந்தவர். வ அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்துக்கு சிறந்தவனாக இருக்கிறேன் என்று நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்நபி ஹைருன் நாஸ் லி அஹ்லிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலேயே தன்னுடைய குடும்பத்தோடு மிக அழகிய முறையில் நடந்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறந்த பண்பாடுகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது பண்பாடுகளை பட்டியலிடுகிறார்கள். அதிலே நபி அவர்கள் தாஇமுல் பஷர், எப்பொழுதும் நல்ல முறையிலேயே கதைப்பார்கள், நல்ல விடயங்களையே பேசுவார்கள், எப்பொழுதும் நன்மாராயணம் சொல்பவர்களாகவே இருப்பார்கள். யார் நலவு செய்துவிட்டு நபி அவர்களிடம் வந்து சொன்னாலும் அவர்கள் நன்மாராயணம் சொல்வார்கள்.
மறுமையை கொண்டு, சுவனத்தை கொண்டு நன்மாராயணம் சொல்வார்கள். இவ்வுலக வாழ்க்கையில் இருக்கின்ற நலவுகளை கொண்டு நன்மாராயணம் சொல்வார்கள். அதே போன்று யாரும் பாவமான காரியங்கள் செய்து நபி அவர்கள் வந்தாலும் கூட நபி அவர்கள் அவர்களை ஆறுதல் படுத்துகின்ற வகையிலே அவர்களுக்கு வழிகாட்டுவார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நபி அவர்களும் இருக்கின்ற முக்கியமான ஒரு பண்பு. அதே போன்று அவர்கள் குடும்பத்தாரோடு மனைவி மக்களோடு பேசுகின்ற பொழுது நன்மாராயணம் சொல்பவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். அதாவது கஷ்டமான நிலைமைகளிலே உண்பதற்கு உணவில்லாத பொழுது, ஏதாவது நெருக்கடியான சந்தர்ப்பங்களில் கூட நபி அவர்கள் நன்மாராயணம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய வாழ்க்கை, ஒரு முஃமினுடைய விவகாரம் ஆச்சரியமாக இருக்கிறது என்ற ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள். இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர், அவனுடைய எல்லா விவகாரங்களும் நலவானதாகவே இருக்கும். அவனுக்கு ஒரு கெடுதி நடந்தால் அவன் அல்லாஹ்விடம் அதனை விட்டும் பாதுகாப்பு தேடுவான். அவனுக்கு ஒரு நலவு நடந்தால் அவன் அல்லாஹ்வை புகழ்வான். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவன் அல்லாஹ்வோடு தொடர்பு படுகின்ற அந்த வாழ்க்கை இருக்கிறதே, இந்த வாழ்க்கை எவ்வளவு ஆச்சரியமானது என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே எம்முடைய மனைவி மக்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல்களை நபி அவர்கள் தருகிறார்கள். நபி அவர்கள் எப்பொழுதும் மென்மையை கடைபிடித்திருக்கிறார்கள். தனது குடும்பத்துக்கு தேவையான அத்தனையும் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று மனைவி மக்களை அதிகமாக மகிழ்விப்பார்கள், அவர்களை சிரிப்பூட்டுவார்கள். அவர்கள் கவலையாக இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு நல்ல உற்சாகமான வார்த்தைகளை சொல்லுவார்கள். எமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களோடு ஒரு பந்தயம் போடுகிறார்கள். அந்த ஓட்டப்பந்தயத்திலே நபி அவர்கள், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதலாவதாக வெற்றி பெறுகிறார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், சபகனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸபக்துஹு, நானும் நபி அவர்களும் போட்டி போட்டோம், நான் முந்திக் கொண்டேன். வதாலிக கப்ல அன் அஹ்மில லஹம், அதை நான் கொஞ்சம் சதைப்பிடிப்பு குறைவாக இருந்த போது, சும்ம சாபக்துஹு பஅதமா ஹமல்துல் லஹம் ஃபஸபகனி, நான் கொஞ்சம் கொழுத்து விட்ட பொழுது மீண்டும் பந்தயம் போட்டோம், நபி அவர்கள் வென்றார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே இவ்வாறு கணவன் மனைவிக்கிடையிலே பல சுவாரஸ்யமான சம்பவங்கள், நிகழ்வுகள் இருக்க வேண்டும் என்ற விடயம் இங்கு எமக்கு உணர்த்துகிறது. அதே போன்று இஜ்மஉ நிசாஉஹு குல்ல லைலத்தின் ஃபீ பைத்தில்லதி யபீது இந்தஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நபி அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவியோடு தங்குவார்கள், அவர்களுடைய வீட்டிலே தங்குவார்கள். அவர்கள் அவ்வாறு தங்குகின்ற சந்தர்ப்பத்திலே எல்லா மனைவிமாரும் அந்த வீட்டில் ஒரு நாள் ஒன்று சேர்ந்து விட்டுத்தான் செல்வார்கள். நபி அவர்களுக்கு பல மனைவிமார்கள் இருந்தார்கள். இத்தனை மனைவிமார்களுக்கு மத்தியிலும் அவர்கள் எவ்வாறு புரிந்துணர்வோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை பாருங்கள். நாம் சில போது யோசிக்கலாம், ஒரு பெண்ணை வைத்துக் கொண்டே சமாளிக்க முடியாமல் இருக்கிறது என்று. ஆனால் நபியவர்களுடைய அந்த ஆளுமையை பாருங்கள். அத்தனை பெண்களுக்கு மத்தியிலும் அவர்கள் எவ்வாறு ஒரு கட்டமைப்பான குடும்ப வாழ்க்கையை வைத்திருந்தார்கள் என்று பாருங்கள். எல்லா மனைவிமார்களும் ஒரே வயதானவர்கள் அல்ல, ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அதே போன்று எல்லா மனைவிமாரும் ஒரே உணர்வுகள் கொண்டவர்களும் அல்ல. குர்ஆனை ஹதீஸை நேரே கண்டவர்கள் தான். இருந்தாலும் எல்லாரும் மனிதர்கள் என்ற வகையிலே அவர்களிடம் பல குறைபாடுகள் இருக்கும். அத்தனையும் அவர்கள் சகித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு நபி அவர்களுடைய வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்கிறது என்று பாருங்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல் குர்ஆன் சொல்கிறது, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நபியுடைய வாழ்க்கையில் எமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர். அந்த முன்மாதிரி யாருக்கென்றால் யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஏற்றிருக்கிறாரோ, அதனை எதிர்பார்த்திருக்கிறாரோ அவருக்குத்தான் அந்த முன்மாதிரி இருக்கிறது என்ற விடயத்தையும் அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எம்மை ஏதோ ஒரு வகையில் ஒரு கட்டமைப்போடு வாழ வைத்திருக்கிறான். மனைவி, பிள்ளைகள், சிலருக்கு எல்லா ஆண் பிள்ளைகள், சிலருக்கு பெண் பிள்ளைகள், சிலருக்கு இரண்டையும் கலந்து ஆண் பெண் என்று இவ்வாறு பலவிதமான கட்டமைப்போடு நாம் வாழ்கிறோம். எல்லா கட்டமைப்புக்கும் எல்லா அமைப்புகளுக்கும் நபி அவர்களிடத்திலே முன்மாதிரி இருக்கிறது.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆன் மற்றொரு இடத்திலே சொல்கிறது, وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்னவென்றால், அல்லாஹு தாலா உங்களுடைய மனைவிமாரை உங்களிலிருந்தே படைத்திருக்கிறான். மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்து தான் படைத்திருக்கிறான். எனவே என்னுடைய மனைவி என்னிலிருந்து படைக்கப்பட்டவள் என்ற உணர்வு எமக்கு வர வேண்டும். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. லிதஸ்குனு இலைஹா, ஏனென்றால் அவளும் நீங்களும் சேர்ந்து வாழ வேண்டும். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹு தாலா மவத்தா அன்பையும் ரஹ்மா இரக்கம் அருள், இந்த இரண்டும் பிரதான பண்புகளை அல்லாஹு தாலா உங்கள் இரண்டு பேருக்கு மத்தியிலே வைத்திருக்கிறான். கணவன் மனைவிக்கு மத்தியிலே அல்லாஹு தாலா மவத்தா ரஹ்மா, மவத்தா என்பது அன்பு, ரஹ்மா என்பது இரக்கம், பரிவு, ரஹ்மத் அருள். எனவே இந்த இரண்டு பண்புகளும் எம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற பொழுது, எம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்தும் இருக்கின்ற பொழுது எம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். பிரச்சினைகளின் போது நாம் விட்டு கொடுப்போடு செயற்படுவோம். பிரச்சினை வராத எந்த குடும்பம் கிடையாது. ஆயிஷா நாயகிக்கும் ஏனைய மனைவிமாருக்கு மத்தியிலே பிரச்சனை வந்திருக்கிறது. நபி அவர்கள் அதனை தீர்த்து வைத்தார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பிரச்சினை இல்லாத குடும்பம் கிடையாது. அந்த பிரச்சினைகளை மிகச் சரியாக கையாள தெரிந்த கணவன் மனைவி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். அதனைத்தான் இந்த வசனம் எமக்கு சொல்கிறது. இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். யார் சிந்திக்கிறார்களோ, யார் உணர்வோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அல்லாஹ்வுடைய இந்த விடயத்திலே அத்தாட்சி இருக்கிறது என்று இந்த வசனம் எமக்கு சொல்கிறது. எனவே திருமணம் என்பது அஸ்ஸவாஜ் இபாதா, ஒரு வணக்கம். நாம் வணக்கம் புரிந்திருக்கிறோம். நாம் மரணிக்கின்ற வரைக்கும், ஒரு திருமணம் முடித்த ஆண் ஒரு பெண் மரணிக்கின்ற வரைக்கும் அது வணக்கம். அந்த திருமணத்தை அல்லாஹ்வும் ரசூலும் எவ்வாறு எதிர்பார்த்தார்களோ அவ்வாறு கட்டுக்கோப்போடு மகிழ்ச்சியானதாக திருப்திகரமானதாக நாம் எவ்வாறு அதனை கையாளுகின்றோம், எவ்வாறு மேனேஜ் பண்ணுகின்றோம் என்பதில் தான் நம்முடைய வாழ்க்கை தங்கி இருக்கிறது. அதனை நாம் நம்முடைய ஹயாத் வாழ்க்கை முடிகின்ற வரைக்கும் கொண்டு செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக எமக்கு அல்லாஹுடைய உயரிய சுவனம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று திருமணத்தில் இருந்து திருமண மன விடுதலை அத்தலாக் என்ற விடயமும் இருக்கிறது. அது நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே மிக வெறுக்கத்தக்கதாக இருக்கிறது. இயலாத கட்டத்தில், ஆக முடியாத கட்டத்தில் தான் தலாக் என்ற விடயத்துக்கு ஒரு மனிதன் செல்ல வேண்டும் என்கின்ற அளவுக்கு தலாக் என்பது அல்லாஹ் வெறுத்த ஒரு விடயமாக இருக்கிறது சகோதரர்களே. எனவே அதற்கும் இன்று இமாம் அவர்கள் ஒரு ஹதீஸை நமக்கு சுட்டிக்காட்டினார்கள். பிரபலமான ஒரு ஹதீஸ்.
இப்லீஸ் தன்னுடைய கூட்டத்தை அனுப்புவான். ஒவ்வொரு இடங்களுக்கும் தன்னுடைய கூட்டத்தை அனுப்புவான். அனுப்பி அங்கு குழப்பங்கள் ஏற்படுத்துகின்ற அளவுக்கு அவன் எல்லோரையும் வழிகாட்டி அனுப்புவான். அவ்வாறு அவர் அனுப்புகின்ற பொழுது ஒரு அவருடைய சஹா வந்து சொல்கிறார், யஜி அஹதுஹும் ஃபயகூல் ஃபஅல்து கதா வ கதா, இப்படி இப்படி செஞ்சேன், இப்படி இப்படி செஞ்சேன் சொல்லி ஒவ்வொரு விஷயங்களை சொல்லுவாங்க. ஃபயகூலு மா சனஅது ஷைஅன், நீங்கள் ஒன்றும் செய்யலையே அப்படின்னு சொல்லி இப்லீஸ் சொல்லுவான். கால் சும்ம யஜி அஹதுஹும், இன்னொருவன் வருவான். ஃபயகூல் மா தரக்துஹு, நான் விட்டு வரவில்லை. ஹத்தா ஃபர்ரக்து பைனஹு வ பைன இம்ரஅதி, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் மத்தியிலே பிரச்சினை உண்டு படுத்தாமல் நான் வரவில்லை என்று அவன் சொல்லுவான். கால் இப்லீஸ் சொல்லுவான், ஃபயுத்னீஹி, அவனோடு நெருங்கி வந்து, வயகூல் நிஅமா அன்த, நீதான் மிகப்பெரிய ஒரு விடயத்தை செய்திருக்கிறாய் என்று அவனை வாழ்த்துவான் என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. எனவே சகோதரர்களே, திருமணம் கணவன் மனைவிக்கிடையிலே அந்த பிரச்சினையை உண்டு பண்ணுவது என்பது ஷைத்தானுடைய பட்டியலிலே முதன்மையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சியிலிருந்து நாம் எம்முடைய மனைவி, எம்முடைய பிள்ளைகளை நாம் பாதுகாத்து எம்முடைய குடும்ப வாழ்க்கையை மிக கட்டமைப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும், குடும்பம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதிலே இரண்டாவது கருத்து Islam திலே கிடையாது. எனவே அந்த மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையும் திருப்திகரமான குடும்ப வாழ்க்கையும் அல்லாஹுவை நெருங்கிய அந்த குடும்ப வாழ்க்கையும் எம் அனைவரும் நாம் திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அத்தகைய குடும்ப வாழ்க்கையும் மனைவி பிள்ளைகளையும் நசீபாக்குவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.